தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் மூர்த்தி கொள்ளையடித்த காசுக்கு டிபன் பாக்ஸ் தான் கொடுக்க முடியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அமைச்சர் மூர்த்தி அவர் கல்யாணத்துக்கு கூட அவ்வளோ 1 லட்ச ரூபா கூட செலவழிச்சிருக்க மாட்டாப்புல. ஆனால் அவர் பையன் கல்யாணத்துக்கு, அவர் அமைச்சரான பிறகு மதுரையில் அவர் பையன் கல்யாணத்துக்கு 1000 கோடி ரூபாய் செலவழித்து திருமணத்தை நடத்தி வச்சார். ரொம்ப தடபுடலாக திருமணத்தை நடத்தினார். மதுரையே அன்னைக்கு அலோகலப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு விருந்து உபசரிப்பு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஆடம்பரமான ஒரு திருமணத்தை நடத்தினார். பத்திரப்பதிவுத்துறைக்கு அமைச்சரான பிறகு அமைச்சர் மூர்த்தி கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளார். ஏறத்தாழ ஒரு 50,000 கோடி ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளார். கல்குவாரியில் வைத்து முறைகேடாக சொத்து சேர்த்துள்ளார். பினாமி பெயரில் சொத்து சேர்த்துள்ளார். அமைச்சர் மூர்த்தி சேர்த்த சொத்துக்கு பாதி மதுரையை வந்து விலைக்கு வாங்கிடலாம். அந்த அளவுக்கு வந்து சொத்து சேர்த்திருக்காப்புல. இந்த அமைச்சராக இருந்த 4.5 ஆண்டு காலங்களில் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்த்திருக்காப்புல. ஆனால் இன்னைக்கு அவருடைய கிழக்கு தொகுதிக்கு வீட்டு வீட்டுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மதுரை கிழக்கு தொகுதிகளில் பூரா அந்த ஜாவிதாவை எடுத்து வாக்காளர் பட்டியலை எடுத்து யார் யாருக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி கிளை பொறுப்பாளர்கள் மூலமாக திமுக வந்து அமைச்சர் மூர்த்தி வந்து வீடு வீடுகளுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் கொள்ளையடித்த காசுக்கு டிஃபன் பாக்ஸ் தான் கொடுக்க முடியுமா? நீங்கள் கொள்ளையடித்த காசில் 0.1% தொகையை கூட நீங்கள் செலவழிக்கல. அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கீங்க. நீங்கள் கொள்ளையடித்த காசுக்கு கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கலாம், ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாம், இருசக்கர வாகனம் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து மக்களை வந்து ஏமாற்ற பார்க்குறீங்க. மக்கள் காதில் பூ சுத்த பார்க்குறீங்க. இந்த மக்களை பிச்சைக்காரவங்க மாதிரி பார்க்குறீங்க. டிஃபன் பாக்ஸ் கொடுத்தா இவங்க வந்து ஓட்டு போட்டுருவாங்க. உன் டிஃபன் பாக்ஸ் யாருக்கு வேணும்? உன் டிஃபன் பாக்ஸ் யாருக்கு வேணும்? இந்த டிஃபன் பாக்ஸில் வச்சு கொண்டு போகிறோமே சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்கு வந்து நீ ரேஷனில் நல்ல அரிசி தரியா, புழு புழுத்த அரிசியை தர்ற? கிழக்கு தொகுதியில் விவசாயமே இல்லாமல் போச்சே. கிழக்கு தொகுதியில் விவசாய நிலங்களை பூரா ஒரு திமுக காரங்க வாங்கி ரியல் எஸ்டேட் போட்டு வித்துட்டீங்க. விவசாயத்தையே அழிச்சிட்டீங்களே. மதுரை கிழக்கு தொகுதியில் விவசாயமே காணாமல் போச்சு. விவசாயம் இருந்தாங்கன்னா சாப்பாட்டுக்கு சோறு வரும். வெறும் டிஃபன் பாக்ஸை மட்டும் கொடுத்துட்டு போறீங்க. நீங்கள் கொள்ளையடித்த காசுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கலாம். வீட்டடி மனைகள் வாங்கி போட்டிருக்கீங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டுருக்கீங்க, கோடி கோடியாக கட்டடங்கள் கட்டி போட்டிருக்கீங்க.
உங்கள் குடும்பத்து பேரில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயில் சொத்து சேர்த்துருக்கீங்க, பினாமி பேரில் சொத்து சேர்த்துருக்கீங்க, பினாமி பேரில் ரோடு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க, பினாமி பேரில் கல்குவாரி நடத்துகிறீங்க, பத்திரப்பதிவு மூலமாக நீங்கள் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து நீங்கள் கொள்ளையடிச்சிருக்கீங்க. கொள்ளையடித்த காசில் 0.1% கூட அந்த மக்களுக்கு கொடுக்கல. அதான் பாவம். டிஃபன் பாக்ஸ் கொடுத்து மக்களை பிச்சைக்காரங்களாக்குறீங்க. இதை விட என்ன நிலைமைன்னா, நீங்கள் 4.5 ஆண்டு காலம் செய்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்காம ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து ஓட்டு கேட்குற அளவுக்கு திமுக பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டு போச்சு பார்த்தீங்களா? அதான் ரொம்ப வேதனையான விஷயம். அமைச்சர் மூர்த்தி இந்த தேர்தலில் போட்டியிடுறாப்புல. போன தடவை 80,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சாப்புல. இந்த தடவை கண்டிப்பாக அமைச்சர் மூர்த்தி அவருக்கு டெபாசிட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு மூர்த்தி மேலே தொகுதியில் அதிருப்தி நிலவுகிறது, திமுக மேலே அதிருப்தி நிலவுகிறது. ஆனால் இந்த திமுக டிஃபன் பாக்ஸ் கொடுத்து ஜெயிச்சலாம் அப்படின்னு ஒரு நினப்பில் இருக்குது. நினப்பு பொழப்ப கெடுக்குன்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்த காசுக்கு நீங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்கலாம். அதான் உண்மை.